வணக்கம். சமீப காலங்களில் தமிழ்நாட்டில் பறையர் சமூக இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வந்திருக்கு. எப்படி அப்படின்னா, இது நாள் வரையில பறையர்கள் வந்து தங்களுடைய பெயரை, தங்களுடைய சமூகத்தினுடைய அடையாளத்தை சொல்ல மறுப்பாங்க. ரொம்ப கூச்சப்படுவாங்க, அச்சப்படுவாங்க. ஆனால் இளம் தலைமுறைகள் இன்றைக்கு இந்த பறையர்களுடைய மேம்பட்ட வரலாறுகளை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலை நாம பார்க்க முடியுது. மீடியாக்கள்ல இது வரைக்கும் பறையர்களை குறிப்பிட்டு சொல்லும்போது தலித் தலித்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தலித்து, தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், இந்த மாதிரியான ஒரு சொல்லாடல்களை பயன்படுத்தி இந்த மக்களை குறிப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதற்கு எதிராக இந்த இளைஞர்கள்லாம் களமாடி இப்போ பெரும்பாலான நல்ல ஒரு மீடியாக்கள்ல எல்லாம் பறையர் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு நல்ல மாற்றம். ஏன்னா எந்த ஒரு அடையாளமுமே வந்து மோசமான அடையாளம் கிடையாது, அதற்கு இழுக்குங்கிறது கிடையாது. அது நாம எப்படி இருக்கோங்கிறத பொறுத்து தான் அடையாளத்தை மதிக்கிறது, தூற்றுறது எல்லாமே. அப்போ இந்த மக்கள் வந்து பறையருங்கிற அடையாளத்தை, அதுவும் ஆதி அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பறையருங்கிற அடையாளத்தை தூக்கி சுமக்கிற மக்கள் வந்து நல்ல வழியில நடக்கிறவங்களா இருந்தாக்க இந்த அடையாளத்தை ஏன் எல்லாரும் தூற்ற போறாங்க? அதுக்கு அவசியமே இல்லை இல்லையா? தப்பு பண்ணாதானே அவங்கள வந்து ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, அவங்கள வந்து குற்றம் சாட்டுவாங்க. அப்போ அந்த தவறுகளே செய்யாம நல்வழியில நம்ம நடந்தா எந்த அடையாளத்தையும் தூக்கி அந்த அடையாளத்தை பெருமைக்குரியதாக மாற்றலாம். இப்போ இந்த இளைஞர்கள் இன்றைக்கு பறையர் என்கின்ற அடையாளத்தை தூக்கி சுமக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடையாளத்தை தூக்க சொல்லி தான் ஏறக்குறைய 100 வருடங்களுக்கு முன்னதாகவே தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் வந்து பறையன் என்று சொல்லுங்கள், நிமிர்ந்து நின்று சொல்லுங்கள், பெருமைக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வலியுறுத்தினார். 100 வருடங்களுக்கு முன்னதாகவே பறையன் என்ற இதழ் நடத்தினவர் நாம தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார். அப்போ அவர் வந்து அந்த காலத்திலே படித்து பட்டம் பெற்ற நபர். 100 வருடங்களுக்கு முன்னதாகவே பட்டம் பெற்ற ஒரு மாமனிதர்.
அவர் வந்து இதை தூக்கி பிடிக்க சொன்னாக்க ஒரு பாமரனுக்கு தூக்கி பிடிக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? அவசியம் இல்லை இல்லையா? இப்ப இந்த 100 வருடமா இதை தூக்கி பிடிச்சிருந்தா இன்றைக்கு இந்த மக்கள் எங்கேயோ இருக்கலாம். அடையாளம் என்று எதுவுமே இல்லை. ஒரு மனிதனுக்கு அடையாளம், ஒரு மனிதனுடைய முதன் முதல் அடையாளம் அவனுடைய பெயர். அந்த பெயர் கொண்டிருக்கிறதே வந்து ஒரு அடையாளம் தான். அதற்கு மேல அவனுக்கு சிறப்பு செய்கிற அடையாளம் தகப்பனுடைய பெயர். அந்த தகப்பனுடைய பெயர் மரபு ரீதியான ஒரு அடையாளத்தோட கூடியிருக்கும், அந்த மரபு பெயரோட கூடியிருக்கும். அப்ப அதெல்லாம் சேர்ந்தாதான் இவனுக்கு வலு சேர்க்கும், அழகு சேர்க்கும், அந்த சமூகத்தையே சேர்த்து அவனுக்கு பலமாக தரும். இப்ப இந்த அடையாளத்தை துறக்கிறது நல்லதா நமக்கு? இல்லை. இப்ப இந்த அடையாளத்தை எல்லாரும் தூக்கி பிடிக்கிறாங்க. ஏற்கனவே கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக பறையர்கள் மத்தியில தலித்தியம் பேசப்பட்டு இந்த அம்பேத்கருங்கிற ஒரு அடையாளம் இந்த மக்கள் மேல திணிக்கப்பட்டிருக்கு. எங்க வால் போஸ்டர் அடிச்சாலும், எங்க பிட் நோட்டீஸ் அடிச்சாலும் இந்த பறையர் மக்கள் கிட்ட இந்த அம்பேத்கரனுடைய படத்தை கொண்டு வந்து சேர்த்து பிரிண்ட் பண்ணிடுவாங்க. அது திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு செயலாகத்தான் நாம பார்க்கிறோம். அம்பேத்கர் வந்து ஒரு பறையரோ தமிழரோ கிடையாது. அப்போ அவரை வந்து அவர் வந்து ஒரு இந்திய சமூகத்துல ஒரு பொது தலைவர், அதை நம்ம ஏத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல வாழக்கூடிய பறையர் பெருங்குடி மக்களுக்கு வந்து அம்பேத்கர் தலைவர் இல்லைல்ல. அப்போ அம்பேத்கரை நம்ம கட்டாயமா அவருடைய படத்தை போடணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? அது ஒரு அரசியலாகவே இன்றைக்கு செஞ்சு கொண்டிருக்காங்க. சில கட்சிகள் வந்து அதற்காகவே தோற்றுவிக்கப்பட்ட மாதிரி அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, இந்த பட்டியல் சமூகத்துல இருக்கக்கூடிய 76 சாதிகள்ல பறையர்கிட்ட மட்டுமே, பறையர் தான் இதுல மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, அந்த பறையர்கிட்ட மட்டுமே வந்து இந்த தலித்தியத்தை திணிக்கிறாங்க. பறையரை மட்டும்தான் தலித்துன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மற்ற எல்லாரையும் அவங்களுக்கு தனி பெயர் உருவாக்கி வச்சுட்டாங்க. இது ஒரு சூழ்ச்சி அரசியலாக போயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல இந்த நாடு சுதந்திரம் அடையக்கூடிய காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டுல பறையர் தான் அதிகமா படித்த நபர்கள், படித்த பெருமக்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு தேடுனாக்க பறையர்கிட்ட தான் அதிகமா இருந்தாங்க. பறையர் குடியிருப்புகள்ல தான் வந்து ஏடு படிக்கிறவங்க, நல்ல தமிழ் படிக்கிறவங்க, ஓரளவு ஆங்கிலம் படிக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த பறையர் மக்கள்கிட்ட தான் இருந்தாங்க. பறையர் மக்கள்கிட்டையும் பிராமணர்கள்ட்டையும் தான் இந்த கல்வி அறிவு கொண்ட மக்கள் இருந்தாங்க.
இப்போ எவ்வளோ மேம்பட்ட மக்களா வாழ்ந்த இந்த பறையர் மக்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகளுக்குள், ஒரு 70 ஆண்டு கால ஒரு அரசியல் சூழல்ல இவங்க வந்து தன்னுடைய அடையாளம் இழந்ததுனால தன்னுடைய உரிமைகள், தன்னுடைய சிறப்பு, தன்னுடைய பலம் அத்தனையும் இழந்து நிற்கிறாங்க இன்னைக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இளைஞர்கள் தான் இன்னைக்கு பேசுறாங்க, நம்ம அடையாளத்தை தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. பறையன் என்பது இழிவான சொல்லல்ல, அதற்கு இணையான ஒரு சொல் இந்த உலகத்திலே கிடையாது. பர ஐயன், பறையன் என்கின்ற சொல்ல பிரித்து ஆய்ந்தால் பர ஐயன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன், அதாவது சூரியனை சொல்லக்கூடிய பெயர், சிவனை சொல்லக்கூடிய பெயர். சிவன் வந்து சூரியன் தான். சூரிய கதிர்கள் வந்து சிவப்பா இருக்குது, அதை வச்சுதான் இங்க உயிர்கள் வாழுது அப்படிங்கிறதுனாலதான் அதை சிவன் அப்படிங்கிறோம் சூரியனை. இந்த சூரியன் இங்க மனிதனாக பிறந்து வளர்ந்தான், அவன் தான் இங்க மூலவனாக பிறந்தான், அவன் மூலவன், அவனே இங்கு பிறந்தான், அவன்ல இருந்து தான் நம்ம வந்தோம் அப்படிங்கிறதா இந்த பறையர்களுடைய ஆன்மீக நம்பிக்கை. அதனாலதான் இந்த பறையர்கள் ஆதி, ஆதிங்கிற சொல்லு வந்து பறையர்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு சொல்லு. ஆதி பறையன்னு சொல்லணுமே தவிர ஆதி தமிழன்னு சொல்லக்கூடாது. பறையர்கள் ஆதி பறையன் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் நமக்கு சிறப்பு. ஏன்னா பறையனுக்கு பின்னாடி வந்ததுதான் தமிழன் என்கின்ற பெயர். இன்றைக்கு இந்த பறையர்கள்ட்ட 30 ஆண்டு காலமா வந்து இந்த தலித்தியம் பேசப்படுது, தலித்திய கருத்துக்கள் திணிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய சந்ததிகள் இந்த 30 ஆண்டுகளுக்குள்ளாக பிறந்து வளர்ந்த அத்தனை பேருக்கும் மனயியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக தலித்திய சித்தாந்தம் புகுத்தப்பட்டு இந்த மரபு பறையர்களுடைய சந்ததிகள் அவங்க தன்னை ஒரு தலித்துன்னும் தாழ்ந்தவன்னும் தாழ்த்தப்பட்டவன்னும் ஒடுக்கப்பட்டவன்னும் ஒரு மோசமான ஒரு நிலையில காலங்காலமா வாழ்ற மாதிரியான ஒரு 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 பொய்யான ஒரு வரலாற்றை இவங்க கிட்ட புகுத்தி உளவியல் ஊனத்தை ஏற்படுத்தக்கூடிய உளவியல் தாக்குதலை இவங்க மேல நடத்தி, மறைமுகமா நடத்தி இந்த மக்களை தன்னுடைய உரிமைகளுக்காக கூட எந்திரிச்சு நிற்காத அளவுக்கு வலுவிழந்த மக்களாக திட்டமிட்டு இவங்களை மாத்திருக்கிறாங்க. இது இன்றைக்கு எல்லாரும் புரிந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படிலாம் இதை சாத்தியப்படுத்திருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த பறையர் மக்கள் வந்து இடைநிலை சாதியால வந்து சாதி மக்களால ரொம்ப அதிகமாகவே பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அப்படி பாதிப்புக்குள்ளாகும் போது என்ன பண்றான் அப்படின்னா, அவன் மதம் மாறுறான். மதம் மாறுறதுக்கு கிறிஸ்தவ மதத்தை தேடி போறான். அந்த கிறிஸ்தவ மதத்திலையும் ஆளுமை திறன் கொண்டவர்களாக ஆளுமையில அட்மினிஸ்ட்ரேஷன்ல யார் இருக்கா அப்படின்னாக்க முதல் நிலை இடைநிலை சாதியினர் தான் இருக்காங்க. அப்ப அங்க போய் இந்த சிக்கலை இவன் இங்கே இருந்த சிக்கலை அங்கேயும் போயிட்டு அனுபவிக்கிறான். சாதிய சூழல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி மதம் மாறினவன் அங்கேயும் போயிட்டு அந்த சாதிய சிக்கல்களை அனுபவிக்கும் போது திரும்ப அங்கிருந்து தலித் கிறித்தவனா ஆகுறான். முதல்ல மரபு பறையனா இருக்கிறவன் கிறித்தவனா கன்வெர்ட் ஆகுறான். அப்படி ஆனா நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு நினைச்சு கிறித்தவனா கன்வெர்ட் ஆகுனவனுக்கு அங்கேயும் இந்த சாதிய தாக்குதல்கள், சாதிய கொடுமைகள் தொடரும் போது அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அங்கேயும் போயிட்டு தனக்குன்னு ஒரு யூனியன் அமைச்சுக்கிட்டு நாங்க தலித் கிறித்தவர்கள் அப்படிங்கிற நிலைக்கு போறான். அப்போதான் இவனுக்கு அம்பேத்கர் தேவைப்படுது. அவரு அங்கேயும் ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. அப்போ அவன் தலித்தியத்தை தூக்கி சுமக்கிறான். அவன் அங்கிருந்து நேரடியா ட்ரிப் ஆகி வந்து தாத்தாவை தூக்கி பிடிச்சிருந்தான்னா அயோத்திதாஸ் பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனாரையும் வந்து MC ராஜா போன்றவர்களை தூக்கி பிடிச்சிருந்தான்னா அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைச்சிருக்கும். ஆனா இவங்க அப்படி பண்ணல. இது ஒரு வழிப்பாதை அப்படிங்கிற மாதிரி இவங்க நேரடியா போய் கிறித்தவரா மாறி தலித் கிறித்தவரா மாறி அடுத்தபடியா இவங்க அந்த தலித்தியத்தை வச்சு மரபு பறையர்கள்ட்டே திரும்ப வந்து தலித்திய பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மரபு பறையர்கள் நேரடியா தலித்தியத்தை போய் நாடுறாங்களா அப்படின்னா கிடையாது. அவங்கள்ட்ட இந்த தலித்தியத்தை லான்ச் பண்றது யார் அப்படின்னா கிறித்தவ பின்னணியில இருக்கிறவங்க தான் வந்து வராங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் அந்த கிறித்தவ மதத்துக்கு போன பிறகுதான் இவங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷன் எப்படி அமைக்கிறது, எப்படி அஃபிஷியலா ஆர்கனைஸ் பண்ணி செயல்படுறது, என்ஜிஓஸை எப்படி நாம என்ஜிஓவா எப்படி செயல்படுறது, இதெல்லாம் அவங்க கத்துக்கிறாங்க. கத்துக்கிட்டு நேர இங்க தலித் அரசியலை கொண்டு வந்து இந்த மரபு பறையர்கள்ட்ட புகுத்தி அது ஒரு வியாபார நிலையா இப்போ ஆகிப்போச்சு. இப்போ மரபு பறையர்கள்ட்ட வந்து தலித்தியம் பேசி இவங்க நிறைய சம்பாதிக்க, அரசியல் ரீதியா லாபம் அடைந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்றைய காலகட்டங்கள்ல இந்த மரபு பறையர்கள்ட்ட நாம வந்து இனிமே தலித்தியம் பேசக்கூடாது, அம்பேத்கரனுடைய படத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஆனா எப்படியாவது இந்த தலித்தியத்துக்குள்ள இந்த மரபு பறையர்களை கட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுல அந்த தலித்திய என்ஜிஓக்கள் வந்து குறியா இருக்கிறாங்க. அந்த தலித்திய என்ஜிஓக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவன் இவன் வந்து இரட்டை மலையார தூக்கிட்டு வராங்கல்ல, பறையர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, சரி வாங்க நம்மளும் பறையர்னு பேசுவோம், இரட்டை மலையாரனுடைய படத்தையும் போட்டுக்கணும், பக்கத்துல அம்பேத்கரனுடைய படத்தையும் போட்டுக்கணும். அப்படி அவங்க அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அது பிட் நோட்டீஸ் அடித்தாலும் சரிதான், வால் போஸ்ட் அடித்தாலும் சரிதான், எல்லாத்துலேயும் அது மாதிரியான ஒரு நடைமுறையை பின்பற்றி எப்படியாவது இவர்களை இந்த அம்பேத்கர் பறையர் இந்த இவங்களை முடிச்சு போட்டு வைக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன்ல அவங்க இருக்காங்க. யார் இருக்கா அப்படின்னா இந்த தலித்தியவாதிகள் இருக்காங்க. இந்த மரபு பறையர்கள்ட்ட தலித்தியம் பேசக்கூடியவர்கள்ல பெரும்பாலான ஒரு மக்கள் யாரா இருக்காங்க அப்படின்னா கிறித்தவ பின்னணியில இருந்து வந்தவங்க, கிறித்தவ தலித் கிறிஸ்டியன்ஸ் அப்படி சொல்லலாம் நம்ம அவர்களை. ஏன்னா சிலர் வந்து இந்த இந்து மதத்துல இருந்து கிறித்தவ மதம் மாறுறாங்க, அவங்க கிறித்தவர்களாகவே இருக்கிறாங்க. இவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா அங்க கிறித்தவனா மாறி அப்புறம் கிறித்தவ தலித்தா மாறுறாங்க. அந்த கிறித்தவ தலித்தா இவங்க மாறுறது மட்டும் இல்லாம ஆள் சேர்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. திரும்ப நம்ம மரபுல வாழக்கூடிய குலதெய்வ வழிபாட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய பூர்வ மரபான மரபு பறையர்கள்ட்டே வந்து அந்த தலித்தியத்தை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஒரு செயலை நாம கண்டிக்கிறோம். இந்த செயலை நாம கண்டிக்கிறோம். நாம கிறித்தவ மதம் மாறுறது, அந்த மதத்துல போய் அவங்க வாழ்றது, அதெல்லாம் நாம விமர்சனம் பண்ணல. அது அவருடைய விருப்பம். இறை நம்பிக்கை அப்படிங்கிறது அவரவர் விருப்பம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சாமியை கும்பிடுறாங்க. இப்ப நான் ஒரு சாமியை கும்பிடுறேன், ஒரு பேர்ல இருக்கு. இப்ப இந்து மதத்துல நான் ஒரு சாமியை கும்பிடுறேன், அது ஒரு பேர்ல இருக்கு. இன்னொருத்தர் ஒரு சாமியை கும்பிடுறாரு, அவங்க குலதெய்வத்தினுடைய பேர் வேற மாதிரி வேற இருக்கு. ஆனா எல்லாம் ஒண்ணுங்கிற நம்பிக்கையோட நம்ம அதை வணங்கிட்டு இருக்கோம். பேர் வேற வேறையா இருக்கு. அது மாதிரி அந்த பாகுபாடு இங்க இருக்கதான் செய்து, இருந்தாலும் அதை வந்து ஒரு பெருசா எடுத்துக்கிறது இல்லை. எல்லாம் ஒரே கடவுள் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மரபு வழி பறையர்கள் அப்படி நம்பி தான் இருக்காங்க. எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போய் சாமி கும்பிடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு இது இருக்கு. ஆனா இவங்க என்ன அப்படின்னா, அங்க போயிட்டு நேரடியா அந்த மத மார்க்கத்தை எல்லாம் அந்த மாதிரியான பேட்டர்ன்லயே வச்சுக்குவாங்க. இவங்ககிட்ட வந்து தலித்தியம் பேசுவாங்க. இது ஒரு சூழ்ச்சி அரசியல், இது உலகளாவிய ஒரு சூழ்ச்சி அரசியல். அந்த அரசியலுக்கு ஏஜென்ட்டுகளாக இந்த கிறிஸ்தவ பறையர்கள், தலித் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்தவ பறையர்கள்னு சொல்லக்கூடாது, தலித் கிறிஸ்தவ தலித்துகள் அப்படி சொல்லலாம். அவர்களை நாம, அவர்கள் அப்படி அவங்க தலித்தா இருந்துட்டா கூட இருந்துட்டு போட்டோம், அதையும் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம். ஆனா அவங்கள இருந்து யாரு மரபு பறையர்கள்ட்ட வந்து தலித்தியம் பேசுறாங்க, இந்த தலித்திய கருத்துக்களையும் அம்பேத்கர் கருத்துக்களையும் நாத்திக கருத்துக்களையும் யாரு இங்க வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாக்க அந்த பின்னணியில இருந்து வராங்க. அதை தான் நம்ம கண்டிக்கிறோம். நிறைய பேர் வந்து நம்ம முகநூல்ல இந்த மாதிரியான பதிவிட்டப்போ எல்லாரும் சொல்றாங்க, நீங்க கிறிஸ்தவ மிஷனரி பேஸ்ல உள்ள இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது இன்ஸ்டிடியூஷன்ல அது படிச்சு வருவாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஒரு மதம் சார்ந்த, ஒரு மார்க்கம் சார்ந்த ஒரு பொது ட்ரஸ்ட், ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம், அவங்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள், அந்த பொது சேவையில எல்லாரும் தான் போய் பயனடைவாங்க. அவங்களும் வேற இந்து மிஷன் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல வந்து படிக்கிறாங்க இல்லையா, கிறிஸ்தவர்களும் படிக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் படிக்கிறாங்க, பல அதெல்லாம் வந்து எல்லாமே அவங்க அவங்க விருப்பப்படி எங்கெங்க எந்த சேவை நமக்கு நல்லா இருக்கும் அங்க போய் சேருவாங்க, அந்த பலன் பெறுவாங்க. எல்லாரும் தான் பொது சேவை பண்றாங்க, எல்லாரும் பொது நிறுவனம் நடத்துறாங்க. நம்ம அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? என்ன அந்த ஒருத்தர் இன்னொருத்தருக்கு டிஸ்டர்ப் இல்லாம இருக்கணும். இந்த மரபு பறையர்களை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்க போனா அந்த வழியில போயிடுங்க, முடிஞ்சு போச்சு. இவன் அரசியலை இவனே பண்ணிக்கிறான். மரபு பறையர்களுடைய அரசியலை மரபு பறையர்களே பண்ணிக்கிட்டோம், இந்து பறையர்களே பண்ணிக்கிட்டோம், சைவ பறையர்களே பண்ணிக்கிட்டோம். இதுக்கு நீங்க இடைத்தரகரா வர வேண்டாம். வந்தாலுமே நீங்க வந்து ஒரு பொதுவான சிந்தனையோட வரலாமே, ஏன் தலித்தியத்தை சுமந்துட்டு வரணும், தூக்கிட்டு வரணும்? அதுதான் நம்மளுடைய கேள்வி. அது கேள்வி மட்டுமல்ல, அந்த ஒரு செயலை நாம கண்டிக்கிறோம்.
இந்த மக்களை, இந்த பறையர்கள்ட்ட வந்து, இந்த தலித்தியம் பேசக்கூடிய மக்களை வந்து நான் கேட்டுக்கிறேன், இது மாதிரியான ஒரு செயலை விட்டுருங்க தயவு செய்து அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.